தேவனுடைய வார்த்தைகளோடு அவருடைய அன்பு பிணைக்கப்பட்டதாய் காணப்படும். இந்த வார்த்தைகள் எல்லாம் ஆண்டவர் பேசுகிறார் என்று சொன்னால் அவருடைய அன்பின் நிமித்தமாய் அவர் பேசுகிறார். அவருடைய வார்த்தைகளோடு எப்பொழுதுமே அவருடைய அன்பு பிணைக்கப்பட்டதாய் காணப்படுது என்பதை நீங்க உணர்ந்து கொள்ள வேண்டும். தாய் தகப்பனாய் இருக்கிற நமக்கு தெரியும், நம்ம பிள்ளைகளை நம்ம கண்ட்ரோல் பண்றோம்னா, இதை செய்யாதே என்று சொல்லுகிறோம்னா, அதற்கு பின்பாய் காணப்படுகிற அல்லது அதற்கு உள்ளாய் காணப்படுகிற ஒரே நோக்கம் அன்பு. பிள்ளைகள் கெட்டு போயிடக்கூடாது, பிள்ளைகள் நன்றாய் இருக்கணும், அவர்கள் நல்ல ஒரு வாழ்க்கைக்குள்ளாய் பிரவேசிக்க எதிர்காலம் அது பிரகாசமாய் இருக்க வேண்டும் என்பதின் அடிப்படையில தானே நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறோம். அப்படிதான் நம்முடைய ஆண்டவரும் அவருடைய வார்த்தைகளுடைய ஒரே நோக்கம் என்று சொன்னால் தன்னுடைய பிள்ளைகள் நன்றாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிற அன்பின் நிமித்தமாய் அவர் இந்த வார்த்தைகளை பேசுகிறார், நமக்கு இவைகளை எழுதி கொடுத்திருக்கிறார். பாருங்க, உபாகமம் 10ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை வாசிக்கலாம். உபாகமம் 10ஆம் அதிகாரம் 13வது வசனம். நான் இன்று உனக்கு கற்பிக்கிற கர்த்தருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் உனக்கு நன்மையுண்டாக கை கொள்ள வேண்டும் என்பதையே அல்லாமல் வேறே எதை உன் தேவனாகிய கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். இவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை பாருங்களேன். அவர் இது கொடுக்கறதுக்கான, இந்த வேதத்தை தான் கொடுத்திருக்கிறதுக்கான ரீசன் என்னன்றது அழகாய் சொல்றார். நமக்கு நன்மை உண்டாக வேண்டும். ஹல்லேலூயா. உன்னை சிறுமைப்படுத்தணும் அப்படின்னா கூட உனக்கு நன்மை உண்டாகணும்னா தான் சிறுமைப்படுத்துவார். அவர் உன்னை சிறுமைப்படுத்தி அதில் சந்தோஷப்படுகிறவர் அல்ல, நீ கஷ்டப்படுகிறதை பார்த்து அதில் சந்தோஷப்படுகிறவரும் அல்ல, உனக்கு விரோதமான காரியங்களை அவர் செய்கிறார் என்கிறது மாதிரி நீ இருக்கக்கூடாது. இந்த வார்த்தை சொல்லுகிறது, நான் என்று உனக்கு கற்பிக்கிற கர்த்தருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் உனக்கு நன்மை உண்டாக, ஃபார் your goodness, உனக்கு நன்மை உண்டாகும்படி கை கொள்ள வேண்டும் என்பதையே அல்லாமல் வேற எதை உன் தேவனாகிய கர்த்தர் உன்னிடத்தை, வேற எதையுமே அவர் உன்னிடத்தை எதிர்பார்க்கல. அவருடைய வார்த்தைகளை நீ என்ன பண்ணும்? விரும்பணும், வாஞ்சிக்கணும், தியானிக்கணும், கருத்தா கை கொள்ளணும், ஆராய்ந்து பார்க்கணும். அப்படி இருக்கும் பொழுது என்ன பண்ணுவ? அதனுடைய வார்த்தையினுடைய சத்தியங்களை அறிந்து அதை கை கொள்ள நீ ஆரம்பிப்பாய். கர்த்தருக்கு பிரியமாய் நீ நடக்க முடியும். எல்லாவற்றிலும் நீ விடுதலை உள்ளவனாக ஜீவிக்க முடியும். அப்ப அன்பின் நிமித்தமாய், அன்பு அதோடு கூட இணைக்கப்பட்டிருக்கிறது. அன்பின் நிமித்தம் இவைகளெல்லாம் கொடுக்கப்பட்டவைகள். அன்பு கூற வேண்டும், நீ அன்பு கூற வேண்டும் என்பதற்காகவும் கொடுக்கப்பட்டது. அவர் உன்னை நேசித்தபடினாலே உன்னோடு கூட பேசி இருக்கிறார். நீ அவரை நேசிக்க வேண்டும் என்பதற்காகவும் அவைகளை பேசி இருக்கிறார். மத்தேயு 22ஆம் அதிகாரம் 37 இருந்து 40 வரைக்கும் வாசிக்கலாம். மத்தேயு 27 22 37 இருந்து 40 வரைக்கும். இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. உன்னை உண்டாக்கின உன்னுடைய தேவனிடத்துல நீ முழுமையாக அன்பு கூற வேண்டும் என்பது கட்டளையாய் காணப்படுது. இது முதலாம் கற்பனை என்று சொல்லி ஆண்டவர் சொல்றார். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மாறாததான ஒரு காரியமாய் இருக்கிறது. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. இவ்விரண்டு கற்பனைகளிலும் நியாயப்பிரமாணம் முழுமையும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கி இருக்கிறது என்றார். இப்ப இயேசு சொல்றாரு, இந்த ரெண்டு கற்பனைகள் முக்கியமானது. ஆண்டவரிடத்துல அன்பு செலுத்துவதும் உனக்கு அருகில் இருக்க பிறனிடத்துல அன்பு செலுத்துவதும், இது வந்து பாத்தீங்கன்னா உன்னிடத்துல அன்பு செலுத்துவது போல அன்பு செலுத்துவதும் பிரதான கற்பனை, அதற்கு ஒப்பாய் இருக்கிற கற்பனை. இதற்குள்ளாக நியாயப்பிரமாணம், தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் அடங்கியிருக்கு. அப்படின்னா வேதம் இதற்குள்ளே அடங்கி இருக்குது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப இதன் அடிப்படையில தான் என்ன உண்டாகுது? பிற கற்பனைகள், கட்டளைகள் எல்லாம் இதன் அடிப்படையில தான் வந்து பாத்தீங்கன்னா நியமங்கள், இதன் அடிப்படையில் தான் ஆண்டவர் பேசுகிற காரியங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதன் அடிப்படையிலே காணப்படுது. அதனால தான் இயேசு சொல்லுவாரு, நான் உங்களிடத்துல அன்பு கூர்ந்தது போல நீங்களும் பிறனிடத்துல அன்பு கூறுங்கள், இது புதிதான ஒரு காரியம் என்று சொல்லி ஆண்டவர் யோவான்ல பேசுகிறத நீங்க பார்ப்பீங்க. அப்ப அந்த தேவ அன்பு நம் மூலமாய் பிறரிடத்துல செலுத்தப்பட வேண்டும், நம் மூலமாய் பிரதிபலிக்கப்பட வேண்டியதான ஒரு காரியம் என்று சொல்லி இயேசு சொல்லுகிறதை நீங்க அந்த இடத்துல பார்ப்பீர்கள். அப்ப அன்பின் நிமித்தமாய் கொடுக்கப்பட்டவர் அன்பு கூற வேண்டும் என்று சொல்லி கொடுக்கப்பட்ட காரியம். அப்ப இவைகளுடைய பொருள் அல்லது இந்த கற்பனையினுடைய பொருள் அல்லது நியாய பிரமாணத்தினுடைய பொருள் என்ன என்பது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தெளிவாய் தெரிய வேண்டும். 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 5வது வசனம், கற்பனையின் பொருள் என்னவெனில் சுத்தமான இருதயத்திலும் நல்மனசாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலும் பிறக்கும் அன்பே. அப்ப இந்த கற்பனையினுடைய அர்த்தம், பொருள் அல்லது கற்பனைக்குள் மறைந்திருக்கிறதான அந்த சத்தியம் என்னவென்று சொன்னால், நல் மனசாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலும் பிறக்கிறதான அந்த அன்பை தான் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லுது, நியாயப்பிரமாணம் பேசி கொண்டு இருக்குது, தேவனுடைய வார்த்தைகள் பேசுது, தேவனுடைய கற்பனைகள் பேசுது. நம்ம அநேக நேரத்துல நமக்கு பிரியமாய் ஆண்டவர் ஒரு வார்த்தையை பேசலன்னா அதை நம்ம பொருட்டாய் நினைக்கிறது இல்ல, அது நமக்கு வருத்தத்தை கூட உண்டு பண்ணுகிறது உண்டு. நாம விரும்புகிற வழியிலே ஓடும் பொழுது ஆண்டவர் இது வேண்டாம் என்று சொல்லும் பொழுது, இல்லை இந்த பாதையை நீ தெரிந்து கொள் என்று சொல்லும் போது அதுல நாம பிரியப்படுகிறது இல்லை. காரணம் என்னன்னா நமக்கு பிரியமானதை ஆண்டவர் பேசவில்லை என்பதனால. ஆனால் இந்த வசனம் சொல்லுகிறது, இந்த ஆண்டவர் பேசுகிற வார்த்தையே எப்படி அப்படின்னு சொன்னா, நல்மனசாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலும் பிறக்கும் அன்பின் நிமித்தமாக. அப்ப இது அப்படியே மனுஷனுக்கு நீங்க பார்க்க வேண்டிய ஒரு காரியம். ஏன்னா தேவனிடத்துல வந்து பாத்தீங்கன்னா மாயம் என்பது கிடையாது. தேவனிடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நமக்கு விரோதமான காரியம், தீமை அப்படின்றது வந்து கிடையாது. ஆனா நமக்குள்ளாக நம்ம பார்க்கும் பொழுது இது மனுஷனுக்கு சொல்லப்படுகிற வார்த்தை. எப்படி அந்த கற்பனையை வந்து நம்ம எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால், அந்த கற்பனையை எப்படி கை கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அன்பின் நிமித்தமாக நம்ம கை கொள்ள வேண்டும் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. அப்ப இதுல நான் முக்கியமா உங்களோட கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு பாயிண்ட் என்னன்னா, கற்பனையினுடைய மீனிங், தேவனுடைய வார்த்தைகளுடைய மீனிங், நியாயப்பிரமாணத்தினுடைய மீனிங், அவைகளை சரியாக புரிந்து கொள்ளாத பொழுது, அவைகளை நம்ம சரியா புரிந்து கொள்ளல அப்படின்னு சொன்னா என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, அறியாமையினால அல்லது அதை சரியா புரிந்து கொள்ளாததுனால துருபதேசம் ஆரம்பமாகும். துருபதேசத்துக்குள்ள நாம் சிக்கிக் கொள்ள முடியும். நன்றாய் கவனிங்க. 1 தீமோத்தேயு 1:5 இப்படி பேசுகிறார். கற்பனையின் பொருள் வந்து இப்படிப்பட்ட ஒரு அன்பு என்று சொல்லி அவர் வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். நீங்க தொடர்ந்து 6வது வசனத்திலிருந்து நீங்க வாசிக்கும் பொழுது ஏன் அப்படி பேசுகிறார், அதனுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை நீங்க புரிந்து கொள்ள முடியும். 6வது வசனத்தை வாசிக்கிறேன். இவைகளை சிலர் நோக்காமல், எவைகளை அப்படின்னு கேட்பீர்கள் சொன்னால், இந்த கற்பனை என்னதான் சொல்லுது, இந்த கற்பனை எப்படி ஆரம்பமாகுது அப்படின்றதான காரியத்தை, அல்லது ஒருவன் மேல திணிக்கப்படுகிற கற்பனை, சபை ஒருவன் மேல ஒரு கட்டளையை திணிக்குதுன்னா இது எப்படி ஆரம்பமாகுது, எதன் அடிப்படையில் இது ஆரம்பமாகுது, ஒரு உபதேசம்னா எதன் அடிப்படையில் ஆரம்பமாகுது என்கிறதை பார்க்கல அப்படின்னு சொன்னா அப்படின்றது அர்த்தம். இப்ப இந்த இடத்துல 5வது வசனத்துல சொல்லி இருக்கிறதுனுடைய விளக்கம், இவைகளை சிலர் நோக்காமல், இந்த கற்பனையினுடைய அர்த்தம் என்ன என்பதை சிலர் நோக்காதபடினால நடக்கிற காரியத்தை பேசுகிறார். வீண் பேச்சுக்கு இடம் கொடுத்து விலகி போனார்கள். 7வது வசனம், தாங்கள் சொல்லுகிறது என்னதென்றும் தாங்கள் சாதிக்கிறது என்னதென்றும் அறியாதிருந்தும் நியாயப்பிரமாண போதகராய் இருக்க விரும்புகிறார்கள். தாங்க சொல்லுகிறதும் என்னன்னு தெரியாது, தாங்கள் சாதிக்கிறதும் என்னது அப்படின்னு தெரியாது. ஆனால் என்ன பண்றாங்க, நியாயப்பிரமாண போதகர்கள் என்ன தெரியுமா அர்த்தம்? வேதத்தை எடுத்து அதை சொல்லி கொடுக்கிறதான போதகர்கள் என்று சொல்லி அர்த்தம். அப்ப இந்த போதகர்கள்ட்ட ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறாரு? வேத வார்த்தைகளை போதிக்கிற ஒவ்வொரு மனுஷனிடத்திலும் ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார்னா, அதனுடைய பொருள் என்னவென்று தெரிய வேண்டும். ஆண்டவருடைய கற்பனை எதை குறித்து பேசுது, ஆண்டவருடைய வசனம் என்று காணப்படுதுன்னா அதற்குள் அமைந்திருக்கிற சத்தியம் என்ன என்பதை அறியாதபடி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒருவன் போதகனாய் இருக்க கூடாது, அவன் இருக்கவும் முடியாது, அவன் அநேகரை வஞ்சித்துக் கொண்டிருப்பான். அப்ப வசனங்களை சொல்லுவது வேறு, வசனங்களை படிப்பது வேறு. ஆனா வசனம் சொல்லுகிறதான கருத்தை பொருளை, அதனுடைய சத்தியத்தை எடுத்து சொல்லுவது போதகனுடைய வேலையாய் அது காணப்படுது. ஆனால் இங்க வந்து பாத்தீங்கன்னா விலகுகிறவர்களை குறித்து ஒரு வார்த்தை சொல்லுகிறது. அவர்கள் சொல்லுகிறது என்னதுன்னு தெரியாது, அவர்கள் சாதிக்கிறது என்னதுன்னு தெரியாது. ஆனா நியாயப்பிரமாண போதகராய் இருக்கிறதற்கு என்ன பண்றாங்க, அவர்கள் விரும்புகிறார்கள். வேத வார்த்தைகளை அவர்கள் எடுத்து வியாக்கியானம் பண்ணி சொல்லிக் கொடுக்க அவர்கள் விரும்புகிறார்கள் என்று சொல்லி இந்த இடத்துல அப்போஸ்தலன் சுட்டி காண்பிக்கிறார். எங்களுக்கு தெரிந்திருக்கிறபடி பாருங்க, இல்ல 8வது வசனம், ஒருவன் நியாயப்பிரமாணத்தை நியாயப்படி அனுசரித்தால் நியாயப்பிரமாணம் நல்லதென்று அறிந்திருக்கிறோம். அதாவது ஆண்டவர் இவர்களிடத்துல என்ன பண்ணார், இந்த காரியத்தை ஒப்புவித்து இவர்களுடைய உபதேசங்களின் மேலே சபையை கட்டும்படி என்ன பண்ணார், இவர்களை ஆண்டவர் அனுப்பினார். அப்படிதான் சபை ஆரம்ப நாட்களில எழும்பினது. அப்ப அவர்கள் சொல்றாங்க, எங்களுக்கு தெரிந்திருக்கிறபடி அப்படின்னு சொன்னா இதுதான் சத்தியம் என்று அர்த்தம். எங்களுக்கு தெரிந்திருக்கிறபடினா ஒரு அப்போஸ்தலனுக்கு மேல அதற்கு பண்ணு வருகிறதான போதகர்களுக்கு அதிகமா தெரிஞ்சிருச்சுன்னு அர்த்தமே கிடையாது. எங்களுக்கு தெரிந்திருக்கிறபடி நியாயப்பிரமாணம் நீதிமானுக்கு விதிக்கப்படாமல், தொடர்ந்து பாருங்க, விதிக்கப்படாமல் யாருக்கு நியாயப்பிரமாணம் விதிக்கப்பட்டிருக்கான்? அக்கிரமக்காரருக்கும் அடங்காதவர்களுக்கும் பக்தி இல்லாதவர்களுக்கும் பாவிகளுக்கும் அசுத்தருக்கும் சீர்கெட்டவர்களுக்கும் தாய் தகப்பன்மாரை அடிக்கிறவர்களுக்கும் கொலை பாதகருக்கும் வேசி கள்ளருக்கும் ஆண் புணர்ச்சிக்காரருக்கும் மனுஷரை திருடுகிறவர்களுக்கும் பொய்யருக்கும் பொய்யானை இடுகிறவர்களுக்கும் நித்தியானந்த தேவனுடைய மகிமையான சுவிசேஷத்தின்படி எனக்கு ஒப்புவிக்கப்பட்டிருக்கிற ஆரோக்கியமான உபதேசத்திற்கு எதிரிடையாயிருக்கிற மற்றெந்த செய்கைக்கும் விரோதமாக விதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அப்ப இதெல்லாம் நம்ம இப்படி எல்லாம் இருந்திருக்கிறது உண்மைதான், இப்படி இருந்திருப்போம் ஒரு காலத்துல. ஆனால் சத்தியத்திற்கு நம்மளை தாழ்த்தி கீழ்ப்படிய ஆரம்பித்த பொழுது கர்த்தர் நம்மை தம்முடைய பிள்ளையாக மாற்றி நீதிமானாக அவருடைய இரத்தத்தினாலே அவர் மாற்றி இருக்கிறார், சுத்திகரித்திருக்கிறார் இல்லையா? அப்ப நியாயப்பிரமாணத்தின்படி ஒருவன் ரட்சிக்கப்பட விரும்புகிறான் என்று சொன்னால் அவன் இந்த லிஸ்டுக்குள்ளார இன்னும் காணப்படுகிறான் என்று சொல்லி அர்த்தமாய் காணப்படுது. அப்ப என்ன சொல்றாரு பாருங்க, கடைசி, ஆரோக்கியமான உபதேசத்துக்கு எதிரடையா இருக்கிற மற்ற எந்த செய்கைக்கும். அப்ப இவர்களிடத்திலிருந்து புறப்பட்டு வந்ததான அந்த ஆரோக்கியமான உபதேசத்துக்கு ஒருவன் எதிர்த்து நிற்கிறான் அப்படி என்று சொன்னால் அதற்கு விரோதமாக நியாயப்பிரமாணம் விதிக்கப்பட்டிருக்கிறான். ஏன்? அவர்களை நியாயம் தீர்ப்பதற்காக நியாயப்பிரமாணம் விதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அர்த்தம். என்னை பலப்படுத்துகிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு Christ என்னை உண்மை உள்ளவன் என்று எண்ணி இந்த ஊழியத்திற்கு ஏற்படுத்தினபடியால் அவரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஹல்லேலூயா. அப்ப நியாயப்பிரமாணத்தினுடைய ஆண்டவர் கொடுத்ததான இந்த கற்பனைகள் கட்டளை முக்கியமான ரீசன், முக்கியமான காரணம் என்ன? ஒரு காரணம் வந்து என்ன அப்படின்னு சொன்னா, அது நோக்கம், முதலாவது நோக்கம், ரெண்டு நோக்கத்தை சொல்ல போறேன். ஒன்று, விசுவாசத்தினால் ரட்சிக்கப்பட விரும்பாதவர்களை நியாயம் தீர்க்கிறதற்காய் கொடுக்கப்பட்டிருக்குது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய லிஸ்ட்டை வந்து என்ன பண்றாரு, இதை எழுதுற அப்போஸ்தலன் வைக்கிறார் பெரிய லிஸ்ட். எங்களுக்கு தெரிந்திருக்கிறபடி, அதாவது உண்மை என்ன அப்படின்னா, நியாயப்பிரமாணம் இப்படிப்பட்டவர்களுக்காக விதிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு என்ன பண்றாரு அவர் சொல்றாரு, பெரிய லிஸ்ட்டை கொடுக்கிறார். அப்ப இதனுடைய முதல் நோக்கம், நியாயப்பிரமாணத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, விசுவாசத்தினால ரட்சிக்கப்பட விரும்பாதபடி ஒரு மனுஷன் நியாயப்பிரமாணத்தை கொண்டு ரட்சிக்கப்பட விரும்பும் பொழுது அவனை நியாயம் தீர்க்கிறதற்காக அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற காரியம், அவனுக்கு விரோதமாய் கொடுக்கப்பட்டிருக்கிற காரியம். ரெண்டாவது ஒரு முக்கியமான ஒரு அனாதி நோக்கம் உண்டு. அது என்ன அப்படின்னு சொன்னா, நியாயப்பிரமாணத்துடைய நோக்கம் இயேசுவின் இடத்துல வழி நடத்தி அவரை விசுவாசிக்க சொல்வது. பாருங்க, ஒருவனை நியாயம் தீர்க்குது, ஏன் அவன் விசுவாசிக்க மாட்டேன்றான். அதே நேரத்தில் இந்த நியாயப்பிரமாணம் என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னா, இயேசுவினிடத்துல மனிதர்களை திருப்பி இயேசுவினிடத்துல மனிதர்கள் விசுவாசத்தை வைக்கும்படியாய் அவர்களுக்கு என்ன பண்ணுது, ஆலோசனை சொல்லுது, அல்லது அவர்களுக்கு உதவி செய்கிறதா இருக்கு. ஒருவன் விசுவாசியா இருப்பான்னு சொன்னா நியாயப்பிரமாணம் என்ன தெரியுமா செய்யும், அவனுக்கு உதவி செய்யும். என்ன செய்யும், இயேசுவின் இடத்துல விசுவாசத்தை வைக்கும்படியாய் அவனை அது திருப்பும். இது இரண்டாவது நோக்கம். அது எங்க சொல்லியிருக்காரு வேதத்துல? கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 24வது வசனம். கலாத்தியர் 3:24. இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்படுவதற்கு நியாயப்பிரமாணம் நம்மை Christ வினிடத்தில் வழி நடத்துகிற உபாத்தியாய் இருந்தது அப்படின்னு சொல்றார். அதாவது Christ வினிடத்துல நாம் திருப்பப்படுவதற்கு, Christ வினிடத்துல நடத்தப்படுவதற்கு, Christ மட்டுமே நம்மளை ரட்சிக்க முடியும் என்று சொல்லி விசுவாசத்தை அவர் மேல வைக்கிறதற்காக நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்ட. நியாயப்பிரமாணத்துடைய நோக்கம் ரெண்டு. ஒன்று, விசுவாசியாதவனை நியாயம் தீர்ப்பதற்காக, ஆக்கினைக்குள்ளாய் தள்ளுவதற்காக. இரண்டாவது முக்கியமான நோக்கம் என்னன்னு சொன்னால், விசுவாசிக்கிறவர்களை, தேவனை விசுவாசிக்கிறவர்களை என்ன பண்ணும், Christ மேல விசுவாசத்தை வைக்கும்படியா என்ன பண்ணும், திருப்பி விடும் நியாயப்பிரமாணம் உதவி செய்கிறதாய் காணப்படுகிறது.